கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணிவரின் மறுபக்கம் பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் பதினோராவது வீடு இந்த வீட்டின் அதிபதி சனி பகவான் இங்கு அவிட்டம் நட்சத்திரம் இரண்டு பாதங்கள் சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் புரட்டாதி நட்சத்திரங்கள் மூன்று பாதங்கள் இருக்கும் கும்ப ராசில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுசா சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க ஆக்டிவா இருப்பாங்க இது வந்து காற்று ராசி அப்படிங்கறதால எதையுமே புதுசா செய்யணும் புதுசா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும் அதுக்காக நிறைய பயணம் செய்வாங்க ரொம்ப அலைச்சலோட பயணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க அதாவது காலைல சக்கரம் கட்டிட்டு சுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி எப்பயும் பரபரப்பா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க சிற ராசியா இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில படிப்படியா உயிர்வாங்க அதாவது ஆரம்ப காலகட்டத்துல நிறைய கஷ்டப்பட்டாலுமே பிற்பகுதி வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்போ கும்பராசியில பிறந்தவங்களுடைய ஒரு ஒரு எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல ஒரு தோற்றப்பலியோடு இருப்பாங்க கும்பராசிக்காரங்க இவங்களுக்கு ஒன்னு வேணும் அப்படின்றதுக்காக எதையுமே அடையணும் அப்படின்றதுக்காக அது எந்த லெவல்ல வேணா அவங்க இறங்குவாங்க எப்படியாச்சும் முயற்சி செஞ்சு அதை அடையக்கூடியவங்களா இருப்பாங்க கும்பராசில பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் அதே போல ஒரு ஸ்டேஜ்ல ஒரு முற்பகுதி வாழ்க்கையில ஆன்மீகத்தில் பெருசா ஈடுபட மாட்டாங்க ஆனா பிற்பகுதியில ரொம்ப டீப்பா ஆன்மீகத்துல இறங்குவாங்க சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் அதுல ரொம்ப ஆழமா இறங்குவாங்க ஏன் அப்படின்னா அதுக்குமே அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நிறைய அனுபவங்கள் பெற்றிருப்பாங்க ஒரு பற்றாற்ற நிலைமைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில வாழ்க்கையில நிறைய ஒரு சம்பவங்களை சந்திச்சிருப்பாங்க அதனால கடவுளே கதி நான் உன்னை சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துல இறங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் நல்ல ஒரு தோற்றப்படிவு இருக்கும் நல்ல ஒரு சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க நல்ல தோற்றப்பொழிவு இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு கும்பல் லக்னமா இருக்காங்க அப்படின்னா காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இருதாரம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இது வந்து பொது பலன் தான் அதாவது அஹ் இப்போ வந்து இருதாரம் அப்படிங்கிறது ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா காதலிச்சு கல்யாணம் ஆகி அது சக்சஸ் ஆயிடுது அதுக்கப்புறம் ஏதோ வகையில பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது திருமணம் பண்றது கும்பராசி கும்பலக்னத்துல பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு ஏற்படுது இந்த வகையில் இவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணைவர் நண்பர்கள் உறவுகள் எந்த ராசியில் இவங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னா முக்கியமா கும்பம் காற்று ராசி இவங்கள சுற்றி இருக்கிறவங்க நெருப்பு ராசி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க குறிப்பா சிம்ம ராசி மேஷ ராசி அதே போல தனுசு ராசி இவங்களை வந்து இவங்களுக்கு ஒரு உறவாக வாழ்க்கை துணைவராக காதலராக காதலியாக ஏதோ ஒரு வகையில நண்பராக இருக்க வாய்ப்பு இருக்கு இந்த ராசிக்காரங்களாலதான் இந்த கும்பராசிக்காரங்களுடைய கர்மாவே கர்மாவை தீரும் ஏன்னா இவங்களுடைய கர்மா கழியணும் அப்படின்னா இவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அதே போல இவங்களாலதான் மன வருத்தங்களும் டென்ஷனும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும் ஒரு பாதிப்பும் உண்டு அப்போது துலாம் ராசி மிதுன ராசி கும்பராசியில் இருக்கவங்களே கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அவங்களும் உங்களுக்கு வாழ்க்கை துணைவராகவோ இதை காதலன் காதலியாகவோ நண்பராகவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போது இவங்களாம் சப்போர்ட்டிவ் கேரக்டர் அப்போ எந்த ராசியில இருக்கவங்கள தவிர்க்கணும் எந்த ராசியை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சம சப்தம ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசிய காதலாக வந்தாலுமே சரி இல்லை வரன் வந்தாலுமே சரி செட் ஆகிறதுக்கான சூழ்நிலை வந்தாலுமே சரி சிம்ம ராசியை தவிர்க்கிறது நல்லது சப்தம ராசியை திருமணம் பண்ணும்பொழுது பிரிவுகள் வருது பாதிப்புகள் வருது அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியும் கடகராசியும் தவிர்க்கணும் மற்ற ராசியை கூட நம்ம பார்க்கலாம் நீங்க இப்ப கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா நட்சத்திர வேறையா இருக்கணும் இல்ல அவிட்டம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா சதயம் நட்சத்திரத்துல இருக்கவங்கள நீங்க திருமணம் பண்ணலாம் இப்ப பெண்ணா நீங்க அவிட்டத்துல இருக்கீங்கன்னா சதயத்துல இருக்கக்கூடிய ஆணை கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒரு ஆணாக இருக்கீங்க நீங்க அவிட்டத்துல இருக்கீங்க அப்படின்னா சதயத்தத்தை பண்ணலாம் நீங்க சதயம் நட்சத்திரமா இருந்துட்டு அவிட்டத்தை பண்ணக்கூடாது நீங்க பூரட்டாதி நட்சத்திரமா இருந்தா அவிட்டத்தை பண்ணிக்கலாம் நட்சத்திரம் வேறையா இருந்தால் பெட்டர் உங்களுக்கு முன்னாடி அடுத்த நட்சத்திரமா இருக்கணும் இதுதான் முக்கியமானது இப்போ வந்து குறிப்பாக நீங்கள் கும்ப லக்னமா இருக்கீங்க அப்படின்னா எந்த லக்னத்தை தவிர்க்கணும் கடக லக்னத்தையும் சிம்ம லக்னத்தையும் திருமண வாழ்க்கையில் இணைக்கக்கூடாது மைண்ட் சென்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும் அப்போது இது மட்டும் போதாது ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு கட்ட பொருத்தம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தோஷங்கள் இல்லை அப்படின்னா முக்கியமாக கலஸ்தர தோஷம் இல்லை அப்படின்னா நீங்கள் திருமணத்தை இணைத்து வைக்கலாம் அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன அப்படின்னு பாக்கலாம் பொதுவா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி கும்பலக்னத்துக்கு ஏழாம் இடம் சிம்மம் அப்போ ஏழாம் அதிபதி சூரியன் இங்க வந்து பூரம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் முத்திரம் நட்சத்திரம் இருக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஆளுமை செய்யக்கூடியவரா அதிகாரத்தன்மையில் இருப்பாரு ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கு கட்டுப்பட்டு போய் இன்னும் இல்லைன்னா பிரச்சனை தான் பிரிவுதான் அப்போது இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் தாராள குணம் இருக்கும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள்லாம் இருக்கும் அதே சமயத்தில் கோபமும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும் அது எக்ஸ்ட்ரீம் லெவல் கோபமாக இருக்கும் அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு அது பிடிக்காது சடன்னாக வந்து ஒரு பிரச்சனை வரும் அப்போது அதை வந்து இவங்க விரும்ப மாட்டாங்க கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மேலே அன்பாக இருப்பாங்க பாசமாக இருப்பாங்க அதே சமயத்தில் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொறுத்த வரைக்கும் ஒரு கோவம் ஒரு டென்ஷனும் ஒரு பதட்டத்தோட இருக்கிறதால அது கும்பராசிக்காரங்களுக்கு பிடிக்காது அதனால் சில விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலை கருத்து வேறுபாடு அது மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் அதே போல் கும்பராசி அன்பர்கள் திருமணம் பண்ணக்கூடிய வீட்டில் அந்த வீட்டில் ஏதாவது யாராவது ஒருத்தர் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க மனதளவில் இல்ல திருமணமாகாமல் நீண்ட நாளாக இருக்கிறது சில விடவா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இவங்க ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மாமனார் மாமியார் கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கூட்டு குடும்பத்தில் போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் வாழ்க்கை வரின் தாயார் நாத்தனார் இதை மாதிரி சுச்சுவேஷன் இது மாதிரி பர்சனால உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு இவங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட ஒற்றுமையா இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணும் இப்போ நான் இது செய்வேன் நானும் இந்த குடும்பத்தை நடத்துவேன் நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னா வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கேட்க மாட்டார் நான் சொல்றதுதான் அல்டிமேட் நான் சொல்றதா நீ கேட்கணும் நான் சொல்றத மறு பேச்சு பேசக்கூடாதுன்னுவாங்க பொதுவா கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு கம்பீர தோற்றம் ஒரு போல்ட்னஸ் அதிகமா இருக்கும் அப்போ பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டுப்பாட்டு நடக்கணும் அந்த கட்டுப்பாடே பிடிக்கல அது எனக்கு பிடிக்காது அப்படின்னா அந்த ஃபேமிலி விட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் ஆனா அதை ஏத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை துணைவருக்கு நம்ம கட்டுப்பாட்டா இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை இருக்கும் அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கம்பீரமாகவும் போல்டா இருப்பாங்க அதே மாதிரி ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க கோவம் டென்ஷன்ல அதிகமா பேசுவாங்க அப்போ அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகும் பொழுது அவங்களுடைய நல்ல மனசும் நம்மளுக்கு தெரிய வரும் அப்போ நல்ல மனசு இருக்கும் நேசிக்க கூடியவங்களா இருப்பாங்க கும்பராசி அன்பர்களும் தன்னுடைய வாழ்க்கை துணை வரை கூடியவங்களா தான் இருப்பீங்க ஆனாலுமே சில இடத்துல வந்து அவங்களுடைய கோபம் டென்ஷனால் வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது அப்போ இன்னொரு பக்கம் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு நாத்தனார் வகையில் சில பிரச்சனைகள் வரும் இல்ல கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை தனித்து போலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படி வந்து இவங்களுடைய எதிர்பார்ப்பு அந்த குடும்பத்தில் எதிர்பார்ப்பாங்க இவங்களுடைய எதிர்பார்ப்பு ஃபெயிலியர் ஆகும் பொழுது பாதிப்புகள் ஏற்படும் திருமண வாழ்க்கையில வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் உடல் அளவுல ஒரு பாதிப்புகளும் பிரச்சனைகளும் இருக்கும் சில நேரத்துல உடல் நல பாதிப்பு சில பிரச்சனைல தாரதோஷமோ கலசர தோஷமா இருக்கு கும்பராசில கும்பலக்னத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்குதான் வந்து ரெண்டாதாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலையோ இல்ல திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் கும்பராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் திருமண பொருத்தம் வந்து ரொம்பவே நம்ம முன்னெச்சரிக்கையா பார்க்கணும் குறிப்பா காதலிச்சு திருமணம் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு கல்யாணத்துக்கு பிறகு பிரியக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் அதனால காதல்ல போயிட்டு லைஃப் வேஸ்ட் பண்ணாம பொறுமையா இருந்து காதலிச்சாலுமே ஜாதக பொருத்தங்கள் பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் குறிப்பா வாழ்க்கை துணிவரின் பேக்ரவுண்டு குணாதிசயங்கள் தெரிஞ்சு திருமணம் பண்றது ரொம்பவே நல்லது அதுவும் இல்லாம கும்பராசில பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில வந்து சில கருத்து வேறுபாடுகள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஆனால் அதை அமைதியாக பொறுமையாக ஒருத்தர் வந்து பணிஞ்சு போயிட்டு ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்டே ஒரு ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வாழ்க்கையை நடத்தும் போது சிறப்பாக இருக்கும் இல்லை நானும் தான் பண்ணுவேன் நீயும் தான் பண்ணுவேன்னு இருந்தீங்கன்னா அங்கே பிரச்சனை வரும் அப்போ அந்த பொறுப்பை வந்து வாழ்க்கை துணைவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது பிரச்சனையே வராது அவங்க அததான் எதிர்பார்ப்பாங்க அப்படி இல்லைன்னா தான் அங்க பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை மேலும் மேலும் பெருசாகி பிரியறதுக்கான சூழ்நிலை வரும் மற்றபடி கும்பராசிக்காரங்க சனி பகவானின் ஆட்சி பெற்று இருக்கிறதால குறிப்பா எல்லாமே ஆப்போசிட் நீங்க எதன் மீது எல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ ஆசை வைக்கிறாங்களோ அது எல்லாமே பற்று இல்லாம ஆக்கிடுவாரு அப்போ அந்த இடத்துல மனக்கவலைகளும் வருத்தங்களும் நீங்க வந்து சந்திச்சுட்டு கடவுளினரல் தான் முக்கியம் அப்படின்ற லெவலுக்கு போவாங்க வாழ்க்கையின் பிற்பகுதியில அப்போ லக்னத்துல பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணா நிம்மதியா இருக்கும் அப்படின்னும் பொழுது சிவ வழிபாடு ரொம்பவே நல்லது சிவபெருமானின் வழிபாடு ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா திருவண்ணாமலைக்கு நீங்க கிரிவலம் போயிட்டு வரலாம் அப்போ கூட நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து போகும் ஒரு நல்ல நன்மை கிடைக்கும் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் திங்கக்கிழமையில சிவன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம் இல்ல பிரதோஷ நாட்கள்ல சிவ வழிபாடு பண்றது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அதே போல மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது அதே போல ஆஹ் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில அம்மன் வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு முக்கியமா கும்பராசி கும்ப கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில நீங்க ஒரு வரன் பார்க்கும் பொழுது ரொம்பவே கவனமா ஜாதக கட்ட பொருத்தமும் பார்த்துட்டு ஒரு ஜோதிடர் அணுகி அதுக்கப்புறமா திருமணம் பண்றது ஓரளவுக்கு பிரச்சனையை குறைக்கும் இல்ல பிரச்சனை வருதுன்னா முன்னாடியே சொல்லிடுவாங்க என்னெ பிரச்சனை வரும் இதுக்கு இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸ் கிடைக்கும் அந்த அளவுல நீங்க கவனமா திருமண பொருத்தம் பாருங்க இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி